மாரிச்செல்வன் அண்ணா, 10 ஆண்டு திருமண நாள் அன்று வான்கோழி பிரியாணியா போடுமா? ஓகே அண்ணா, போட்டுட்டா போச்சு. அந்த வீட்டில் இருந்து எவ்வளவு தூரம் உள்ளதுமா? அண்ணா கிட்டத்தட்ட பவா, இங்க இருந்து அந்த வீடு எவ்வளவு தூரம் பவா? நம்ம வீட்டுல இருந்து அந்த வீடு,
எந்த வீடு? அந்த வீடு
அந்த வீட்டிலிருந்து எவ்வளவு தூரம் உள்ளது கேட்டிருக்காரு. எந்த வீட்டிலிருந்துன்னு தெரியல.
என்ன ஒரு
எங்க வீட்டுல இருந்து நாங்க இப்ப வாடகைக்கு இருக்கிற வீட்டுல இருந்து இங்க கொஞ்சம் தூரம் தான், வர தூரம் தான், நடக்கிற தூரம் தான். இங்க இருந்து அங்கேயும் கொஞ்சம் நடக்கிற தூரம் தான். எல்லாம் தூர தூரம் தான் வீடு இருக்கு. நடுவுல எங்க வீடு, என்ட்ரன்ஸ்ல எங்க வீடு. அவங்கெல்லாம் கொஞ்சம் உள்ள கட்டியிருக்காங்க ஊருக்குள்ள.
ஒரு பாண்டு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. 10, 20, 30, 40, 50, 60.
நிறைய பேர் லைவுக்கு வராங்க. நான் போடுவேன்னா ஓ ஒரு பொண்ணு கண்ணை பார்த்தாலே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா சின்ன எழுத்தா தெரியும், அதை பார்க்கணும். அது இங்கிலீஷ் எழுதிட்டான்னு வச்சுக்க சுத்தம் இன்னும் சின்ன, தமிழ் கூட கொஞ்சம் பெருசா வரும்.
அந்த மாதிரி இருக்கும் நல்லா. அது ஒண்ணுமே ஆக்ஷன் எதுவுமே பண்ண மாட்டேங்குது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் வாழும் வீட்டிலிருந்து உங்கள் சொந்த வீட்டுக்கு அண்ணா கிட்டதான்ண்ணா, கொஞ்சம் நடக்கிற தூரம் தான்ண்ணா.
போட்டு போட்டு அவங்களே செஞ்சிருக்காங்க.
அங்கேருந்து இங்கே நடக்கிற தூரம் தான் அண்ணா கொஞ்சம்.
இவங்க மட்டும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, எனக்கு போட்டு கொடுங்க.
நம்மளாம் இவர் போட்டது
இவங்கிறியா எனக்கு
இல்லை, அதை கூப்பிட்டு வந்து ஆளை கூப்பிட்டு வந்து போட்டாங்களா? எனக்கு கூப்பிட்டு வந்து போட்டாங்களா உங்கள் வீட்டில்?
அவன் என்ன எக்ஸ்ட்ரா இங்க சுவிட்ச் பாக்ஸ் கேட்டானா, அங்க மார்க்கெல்லாம் பண்ணியிருக்கு நான் பார்த்தேன், ஆனா போடல அப்படின்னு சொன்னான்.
ஆ.
நான் சொன்னேன் எங்க போடல, நான் போடல, அதுக்கு கொஞ்சம் ஓரம் நாங்களே போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அமாவாசை விரதம் விடுவீங்களா? காலையிலே சாமி கும்பிட்டுருவோம்ண்ணா. அமாவாசை விரதம் விடுவோன்னா காலையிலே சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருவேன் நான்.
ஒரு நாள் நானும் தான்ப்பா இங்க மார்க்கெல்லாம் பண்ணி வச்சுட்டான் போடல அப்படின்னு.
மற்ற விரதம்னா புரட்டாசி அமாவாசைக்கு மட்டும்தான் முன்னோர்களுக்கு சாமி கும்பிடுவோம், விரதம் விடுவோம்.
அதுதான் போடல, உங்களுக்கும் போடல உங்களுக்கும் போடல.
இப்போ வந்து மாதம் அமாவாசை பூரா மாதம் மாதம் சக்கரை பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் மட்டும் படைச்சி சாமி கும்பிட்டுருவோம் காலையிலேயே.
ஆ போட்டுக்கோமா. சக்கரை பொங்கல் சாயங்காலம் சாப்பிட்டுக்கிறேன். இந்த ஜூஸ் போட்டு
ஆமாம்மா, வாங்க ஜூஸு குடிப்போம். இந்தா வரேம்மா. இருக்கு, நான் தான் இவருக்கு அப்புறமா கேட்குறேன்னு அப்படியே ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஹாய் மக்களே, இதுதான் எங்க வீடு, பார்த்துக்குங்க.
அதான் சூப்பரா இருக்கு.
நானும் என் மனைவியும் இந்த ஊருக்கு வந்து 2 வருஷத்துல கட்டின வீடு.
வெளியே உட்காந்தெல்லாம் லைட் போட்டுக்கலாம், நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ள ஒரே அந்த தனி வெளிச்சத்துக்கு தெரியவே தெரியாதா?
ம்
வெளியே உட்காந்து போடவும் எல்லாம் நல்லா இருக்குதுன்னாங்க.
ஓகேம்மா, ஃபைன். அமாவாசை விரதம் விட்டு ங்களா? அமாவாசை விரதம்லாம் இருக்க மாட்டாங்க. நாங்கள் சாமி நல்லா கும்பிடுவோம்.
காலைல காலைல சாமி கும்பிடுவோம்.
அமாவாசை அன்னைக்கு இதோ இங்கே தெரியுது பாருங்க மலை, அந்த மலையை தான் நாங்கள் சாமியாக கும்பிட்றோம்.
ஏ பாப்பா வாங்க.
ஏண்டா
பீப்பா வாங்க பீப்பா.
அண்ணன் பாத்தி வாங்க ஜூஸ் சாப்பிடலாம்.
வாங்க ஜூஸ்.
ஜூஸ் ஜூஸ் கருவாச்சி.
ஜூச்சு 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 ஜூச்சு.
இந்த கப் எடுத்து.
இன்னும் பல வீடு வாங்க வாழ்த்துக்கள். Thank you thank you thank you.
என்னது?
மாரி செல்வன்றவரு இன்னும் பல வீடு வாங்க வாழ்த்துக்கள்.
ம்.
யார் வச்சா?
நான் தாண்டி காலையில வாங்கிட்டு வந்தேன் கடைக்கு போனப்ப.
அம்மாதான்.
இதோ 2 ஆண்டுகள்.
நான் இவ்வளவு நேரம் வீடு கட்டிட்டு இருந்தேன்.
என்ன மலை அது? சிறுமலை. சிறுமலை பார்த்தா பெருசா இருக்கும், ஆனா அது பேரு சிறுமலை.
எனக்கெல்லாம் கப்ல தான்ப்பா வேணும்.
ம்.
எங்க ஊர்ல அதான் ஃபேமஸ்.
கொண்டாங்க. வாங்கி.
அதாவது ஹனுமார் வந்து ராம லட்சுமணுக்கோசரம் சஞ்சீவி மலை தூக்கிட்டு வந்தார் பாத்தீங்களா? அதுல உதிர்ந்த பாகத்துல ஒரு பாகம் இது சிறுமலை.
தங்கச்சி இந்த பாட்டிக்கு ஒண்ணு கொடுத்துட்டு வா.
அப்ப இது எனக்கு.
ம்.
இந்த கப்பு தான் எனக்கு. எனக்கு தான் லாஸ்டா ஊத்தணும்.
இதுதானே?
எனக்கு தான் லாஸ்டா ஊத்தணும்.
உனக்கு தாண்டி இப்போ பாட்டிக்குன்னு கொடுத்துட்டு வந்திருக்கோம். உனக்கு தான் ஊத்தி வச்சிட்டேன்.
எனக்கு தான் லாஸ்டா வேணும்.
லாஸ்டா உனக்கு தாண்டி ஊத்தி வச்சுட்டேன்.
உங்களுக்கு
எனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு.
எங்க இருக்கு?
இதோ இருக்குல்ல ரெண்டு ஆளுக்கு ஒண்ணு.
சாமி விளாக் பண்ணு, சாமி விளாக் பண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய்.
எனக்கு ஹாய், இங்க பாருங்க ஜூஸ் வாங்கியிருக்கோம்.
கை விக்காத வாயில
குட்டி பாப்பா எனக்கு ஜூஸ் வேணும்.
உங்களுக்கு வேணுமா?
இந்த அண்ணன் அங்கிள் வந்து எனக்கு ஜூஸ் வேணும் கேட்கறாரு.
வாங்க இங்க வாங்க, குடுக்குறேன், வந்து குடிங்க.
வண்டி எடுங்க விருட்டுன்னு வண்டி எடுங்க.
அளவான குடும்பம் அழகான வாழ்க்கை, வாழ்த்துக்கள். Thank you.
கடையில போய் 20 ரூபா கொடுங்க. இந்த கவர் நிறைய ஜூஸ் தருவாங்க. வாங்கி தந்தா 5 4 பேர் 5 பேர்.